ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது கிருஷ்ணன் ஃப்ரம் KRISHOBA ACADEMY. So இது ஜென்ரலான ஒரு லைவ் டிஸ்கஷன் தான், ஓகேங்களா? ஸோ எல்லோரும் ஆன்லைனில் வெயிட் பண்ணுங்கள். நான் லிங்க் மட்டும் நான் ஷேர் பண்ணி வந்துடுறேன், சரிங்களா? ஆன்லைனில் வரவங்க வெயிட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆன்லைனில் வெயிட் பண்ணுங்கள். நம்ம வந்து 10:15க்கு நான் உங்களுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்ல வந்தேனோ நான் சொல்லிடுறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? ஒரு 3-4 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். இப்போ லிங்க் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸ்டூடெண்ட் வந்துட்டோம். ஸோ எல்லாத்துக்கான விளக்கமும் சொல்கிறேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள், யாரும் எந்த கமெண்ட்டும் கொடுக்க வேணாம். எல்லாத்துக்கான விளக்கமும் நான் கொடுக்குறேன். ஆன்லைனில் வெயிட் பண்ணுங்கள். 10:15க்கு நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணிடுறேன், சரிங்களா? என்ன சொல்ல வந்தேனோ அதை நான் சொல்லிடுறேன். கிளாஸ் எதுவும் கிடையாது, இது ஜென்ரல் டிஸ்கஷன் தான், சரிங்களா? அபவுட் நெக்ஸ்ட் ப்ராசஸ், ஓகேங்களா? ஏன்னா பரபரப்பாக இருப்பீங்க எல்லாம், இன்றைக்கி பயங்கர பரபரப்பாக இருந்திருப்பீங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்ல, அதுக்காக தான். ஸோ வெயிட் பண்ணுங்கள் ஒரு 2-3 மினிட்ஸ் மட்டும். ஸோ இப்போ தான் லிங்க் அனுப்பியிருக்கேன். ஸோ எல்லோரும் சாப்பிட்டீங்களா என்னன்னு தெரில. ரொம்ப வந்து எல்லாம் வருத்தத்தோடு தான் இருந்திருப்பீங்க. கிட்ட வந்து விட்டவங்க வருத்தத்தோடு தான் இருந்திருப்பீங்க, கண்டிப்பாக தெரியும். அதெல்லாம் சாப்பிட்றேன், சாப்பிட்றதெல்லாம் சாப்பிட்றோம், ஓகே. ஆண்டவன் விட்ட வழி, ஓகே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கஷனில், ஓகே, நான் டிஸ்கஷன் ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு என்னென்னா, டிஸ்கஷனில் இப்போ நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக, ஏன்னா நான் சொல்லதுலேயே வந்து ஒரு சில உங்கள் கொஷின்ஸுக்கு வந்து ஆன்சர் வந்து கிடச்சிடலாம், சரிங்களா? ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறேனோ அதை சொல்ல வந்துடுறேன், ஓகேங்களா? சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து உங்களுக்கு ஏதாவது அதை தாண்டி ஏதாவது உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கேட்கலாம். என்னால் முடிஞ்ச டவுட் நான் கிளியர் பண்ணுறேன், சரிங்களா? வாய்ஸ் கேட்கலையா? ஸோ வாய்ஸ் கேட்குதா மட்டும் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் என்ன சொல்லுதுன்னு சொல்லிடுறேன். வாய்ஸ் மட்டும் கிளியராக இருக்கா?
கேட்குது. ஓகே, இப்போ வந்து நான் கமெண்ட்டை வந்து டிசேபிள் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எந்த கமெண்ட் பண்ணாலும் எனக்கு இங்கே வந்து தெரியாது. ஓகேங்களா? ஸோ அதனால் கமெண்ட் பண்ணுறது வேஸ்ட்டு தான். ஒன்ஸ் நான் சொல்கிறத சொல்லி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபைனலாக வேணால் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நீங்கள் கமெண்ட் பண்ணுறது வேஸ்ட்டு. நீங்கள் கட்டாவை பற்றி, எக்ஸாம் பற்றி எதை கேட்டாலுமே எனக்கு இங்கே கமெண்ட் தெரியாது. ஓகேவா? நான் ஸ்க்ரீன் பார்த்தா பேச போகிறேன். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாம். ஓகேங்களா? ஸோ ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் வந்து ரிசல்ட் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அன்எக்ஸ்பெக்டட் தான். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாமோட ரிசல்ட் வந்து அன்எக்ஸ்பெக்டட் தான். ஏன்னா இதோட அவங்க வந்து நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாமோட ரிசல்ட்டு பிப்ரவரி மாதம் தான் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மே மாதம் தான் கண்டக்ட் பண்ணுற மாதிரி அவங்களே நோட்டிஃபிகேஷன்லேயே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. பட் அது என்னன்னு தெரியல. இதோட காரணம் என்னவா இருக்கும் பார்த்தீங்கன்னா, மேபி வந்து எலெக்ஷனாக இருக்கலாம். ஓகேவா? ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சடனாக வந்து ஒரு ஜியோ வந்து பாஸ் ஆயிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் முன்னாடியே கண்டக்ட் பண்ணுங்க அப்படிங்கிறதுனால, ஸோ அதனால வந்து வேக வேகமாக வந்து எக்ஸாம் வந்து இப்போ கண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஏன்னா பிப்ரவரியில் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் ரிசல்ட்டே விடுற மாதிரி ப்ராசஸ் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, முன்னாடியே வந்து ரிசல்ட் விட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஓகே சார், இப்போ ரிசல்ட் முன்னாடியே விட்டதுனால இப்போ இதனால் இன்னைக்கு ரிசல்ட் வந்ததுனால என்னென்னலாம் ப்ளஸ் பாயிண்ட், ஓகேவா, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்குது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு நான் சொல்லிடுறேன். ஓகேவா? அப்போ தான் கொஞ்சம் உங்களுக்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ இதில் ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதோட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போன்னு கிடையாது, ஒரு பிப்ரவரி மாதமே வந்தாலுமே, பிப்ரவரி மாதம் வந்தாலும் ரிசல்ட் இதே ரிசல்ட் தான். இதில் வந்து சேஞ்சஸ் எதுவும் கிடைக்க போகிறது கிடையாது. ரிசல்ட் பிப்ரவரி வருது, கட் ஆஃப் குறையும் அப்படிலாம் கிடையாது. இப்போ என்ன கட் ஆஃப் என்ன பிடிஎஃப் அனுப்புனாங்களோ அதே பிடிஎஃப் தான் பிப்ரவரி மாதமும் அனுப்ப போகிறாங்க. ஸோ இதில் நமக்கு என்ன ஒரு கிளியராக தெரிஞ்சிரும்னா, நம்ம பாஸ் ஆ ஃபெயில் அப்படிங்கிறது இப்போவே வந்து என்ன பண்ணிட்டாங்க, உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை, ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்துட்டாங்க. தம்பிகளா, நீங்கள் வந்து பாஸ் கிடையாது, இதுதான் கட் ஆஃப், இவ்வளோ தான் ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க, அதனால உஷாராக வர எக்ஸாம்பிள் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதுவா இதுவா, மெயின் எக்ஸாம் படிக்கலாமா, ப்ரிலிம்ஸுக்கு இல்லை நான் என்ட்ரி படிக்கலாமா, இல்லை வந்து அறநிலைத்துறை படிக்கலாமான்னு ஒரு குழப்பத்தில் இருந்திருப்பீங்க. இப்போ ஒரு தெளிவாக ஒரு ஐடியா கிடைக்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, முன்னாடி ரிசல்ட் போட்டாங்க அப்படிங்கிறத நினச்சி சந்தோஷப்பட்டுங்க. என்னை பொறுத்தவரை அதான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ 153 எடுத்துருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே கிடைக்கும்னு என்ன பண்ணுவாங்க, மெயின் எக்ஸாம் படிக்கலாமா இதை படிக்கலாமாங்கிற குழப்பத்திலே இருப்பாங்க. அப்போ என்ன, இப்போ ஒரு தெளிவான ஒரு முடிவு, ஓகே நமக்கு அது கிடைக்கலையா, ஓகே ஃபர்தராக என்ன அடுத்தது என்ன எக்ஸாம், குரூப் 2 நான் இன்டர்வியூவா, ஓகே அறநிலைத்துறை எக்ஸாமா இல்லை கோஆபரேட்டிவ் எக்ஸாமா, ஓகே ஃபுல் ஃபோக்கஸ் அதில் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ட வந்து கிடைக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து கிட்ட வந்து கிடைக்குது அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிப்ரவரி மாதம் இதோட ரிசல்ட் வந்து தெரிய வருது அப்படின்னா இன்னமும் நம்ம என்ன ஆகும், மைண்டில் வந்து டிப்ரெஷன் தான் அதிகமாகும். ஓகேவா? ஏன்னா இதை நினச்சி நம்ம என்ன பண்ணுவோம், ஓகே மெயின் எக்ஸாம் படிக்கலாமா வேணாமாங்கிற கன்ஃபியூஷன், அதில் கொஞ்சம் மட்டும் படிச்சுட்டு இந்த பக்கம் அறநிலைத்துறை எக்ஸாமும் சரியாக பண்ணாமல் ரெண்டுமே குழப்பிட்டு என்ன பண்ணுவோம், நாட்கள் வந்து வேஸ்ட் பண்ணி தான் இருப்போம். இப்போ ஒரு தெளிவான முடிவு. ஓகேங்களா? ஸோ ஃபெயில் ஆனவங்க எதை நினச்சி நீங்கள் வருத்தப்படவும் தேவையில்ல. பாஸ் பண்ணவங்க நான் சொல்கிறேன், பாஸ் பண்ணவங்களுக்கு என்னன்னு நான் பின்னாடி நான் சொல்கிறேன். ஸோ ஃபெயில் ஆனவங்க எதை நினச்சி நீங்கள் வருத்தப்பட தேவையில்ல. என்ன பாஸ் பண்ணவங்க அவங்களும் ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி தான் நல்லா தெரிஞ்சுங்க. இந்த இடத்துல பாஸ் பண்ணவங்க ஃபெயில் ஆனவங்களுக்கு ரெண்டு பேத்துக்கு ஒரு எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே கிடையாது. ஓகேங்களா? பாஸ் பண்ணவங்க மெயின் எக்ஸாம் பாஸ் பண்ணி ஆகணும். அவங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிற டார்கெட் வந்து ரொம்ப பெருசு. அந்த 2 மந்த்ல வந்து அவங்க வந்து ப்ரூவ் பண்ணி ஆகணும். ஓகேவா? உங்களுக்கு ஃபெயில் ஆனவங்களுக்கு உங்களுக்கு ஒரு டார்கெட் இருக்கு. நீங்களும் ஒரு எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணி ஆகணும். அது குரூப் 2 நான் இன்டர்வியூ. ஓகேங்களா? ஸோ குரூப் 2 நான் இன்டர்வியூ நீங்களும் ஒரு எக்ஸாம் எழுதி ஆகணும், அவங்களும் மெயின் எக்ஸாம் எழுதி ஆகணும். இவங்களும் குரூப் 2 போஸ்டிங் தான், இவங்களும் குரூப் 2 போஸ்டிங். என்ன டிஃபரெண்ட்? ஒரே ஒரு கிரேடு மட்டும் தான் டிஃபரெண்ட். ஓகே, அதை பத்தி நம்ம வந்து வருத்தப்பட தேவையில்லை. ஒரே ஒரு கிரேடு தான் இது டிஃபரெண்ட். ஆனா நீங்களும் குரூப் 2 லெவலில் தான் உட்கார போறீங்க, அவங்களும் குரூப் 2 லெவலில் தான் உட்கார போறாங்க. அவங்க அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க, நீங்க இதில் ஃபோக்கஸ் பண்ணுவீங்க. ஸோ நம்ம படிக்கிறது என்னமோ நம்ம படிக்கிறது தான். ஓகேங்களா? இன்னைக்கு ரிசல்ட் வந்ததுனால உட்காந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாள் வேஸ்ட் ஆயிருக்கும். கண்டிப்பா இன்னைக்கு ஒரு நாள் வேஸ்ட் பண்ணிருப்பீங்க. ஓகேவா? இதான் சான்ஸ் அப்படின்ட்டு என்னது வருத்தம் அப்படிங்கிற பேர்ல கண்டிப்பா வேஸ்ட் பண்ணிருப்பீங்க. ஆனா அது இந்த நாளோட முடிஞ்சிடணும். மறுபடியும் நாளைக்கு அடுத்த நாள் வந்து வாட்ஸ்அப் குரூப்ல, டெலகிராம் குரூப்ல, ஃபேஸ்புக்ல போயிட்டு கட் ஆஃப் எவ்வளவு, பிசி ஃபீமேலு இதுக்கு எவ்வளவு இதுக்கு எவ்வளவு கேட்டுட்டு இருக்கிறதுல பிரோஜனமே கிடையாது. நீங்க 1000 கேட்டாலும் நமக்கு ரிசல்ட் வந்தது வந்தது தான். அதுல எந்த சேஞ்சஸுமே வரப்போறது கிடையாது. ஏன்னா நாம இதை பார்டர்ல வந்து விட்டுட்டோம் அப்படிங்கிறத வச்சு மட்டும் மைண்ட்ல வச்சுங்க. அடுத்த டைம் நம்ம பார்டர்ல வந்து பாஸ் பண்ணிட்டோமா இல்லையாங்கிற அந்த கொஸ்டின் யார்ட்டுமே கேட்கக்கூடாது. நாம நல்ல ரேங்க் இதுல பாருங்க, இதுல வந்து 170 வாங்கியிருந்தீங்கன்னா யார் யார்ட்டையுமே கேட்பீங்களா? யார் யார்ட்டையுமே கேட்க மாட்டீங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம குரூப் 2 நான் இன்டர்வியூ வரப்ப நாம இதுல எவ்வளவு மார்க் வாங்க போறோம், ஸோ நம்ம வாங்குற மார்க் நம்ம வருமா வராதாங்கிறது யார்ட்டுமே நம்ம கேட்கணும்னு அவசியமே கிடையாது. நாம என்ன பண்ணோம், நம்ம தகுந்த மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி மார்க் வாங்கிடணும். அந்த பார்டர் பாஸ்ல வாங்குற மார்க் நம்ம வாங்கிடவே கூடாது. ஓகேங்களா? ஸோ நாம என்ன மார்க் வாங்கணுமோ அதை நம்ம நல்ல மார்க் எடுத்து நாங்கள் பாஸ் பண்ற மாதிரி நம்ம என்ன பண்ணிடணும், குரூப் 2 நான் இன்டர்வியூ வந்து அமைஞ்சிடணும். ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ எக்ஸாமுக்கு மெயின் எக்ஸாம் பாஸ் பண்ணவங்களுக்கும் ஒரு பெரிய டார்கெட் இருக்கு. அவங்களும் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி ஆகணும், நீங்களும் ஒரு எக்ஸாம் பாஸ் பண்ணி, அதை மட்டும் மைண்ட்ல வச்சுங்க போதும், வேற எதுவுமே கிடையாது. அவங்களும் அதை படிக்க போறாங்க, நீங்களும் அதே தான் படிக்க போறீங்க. ஓகேவா? அவங்க மெயின் எக்ஸாம் படிப்பாங்க, நீங்க இதை படிக்க போறீங்க. ஓகேங்களா? அப்ப ப்ராசஸ் ஒண்ணுதான், நீங்க படிக்கிறது படிக்கிறதா. 2019 அவங்க நான் இன்டர்வியூ மூலமா நீங்க போஸ்டிங் உட்கார போறீங்க, இவங்க இன்டர்வியூ மூலமா போஸ்டிங் உட்கார போறாங்க. ஓகேவா? நீங்க அதை பார்த்து நான் இன்டர்வியூ எழுதுறவங்களுக்கு ஒரே ஒரு எக்ஸாம் தான், ஒரே எக்ஸாம் நீங்க பாஸ். ஓகேவா? ஆனா அவங்க இன்டர்வியூ மெயின் எக்ஸாம் எழுதணும், அதுக்கப்புறம் இன்டர்வியூ எழுதணும். ஸோ அவங்களுக்கு 2 டார்கெட் இருக்கு. ஓகேவா? ஸோ பாஸ் பண்ணவங்களும் வந்து சும்மா கிடையாது, அவங்களுக்கு அடுத்தடுத்த டார்கெட் இருக்கு. இப்பனா இவங்க வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் ஏறி இருக்காங்க, இன்னும் 2 ஸ்டெப் இருக்கு. ஓகேவா? அந்த 2 ஸ்டெப்புமே ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டான ஸ்டெப். அப்படிங்கும்போது ஸோ இதுல வந்து நீங்க வருத்தப்படுறதுல ஒண்ணுமே கிடையாது. ஓகே, நம்ம வந்து இதுல நம்ம தப்பு தெரியும், நம்ம என்ன தப்பு பண்ணோம், நம்ம ஏன் வந்து கிட்ட வந்து போச்சு, இதே தப்பை நம்ம அடுத்து ரெக்டிஃபை பண்ணா குரூப் நான் இன்டர்வியூல அந்த border pass basic cut off அப்படிங்கிறத தாண்டி நல்ல மார்க் எடுத்து நம்ம பாஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால மைண்டு ஃபுல்லாவே என்ன வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ இதை விட்டாச்சு, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்தது குரூப் 2 இதே நாள் இதே மாதிரி ரிசல்ட் வரப்ப நம்ம வந்து என்ன பண்ணிடக்கூடாது, ஃபீல் பண்ணிடக்கூடாது. இதுல இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, அவங்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரீவியஸாக வந்து முன்னாடி விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓகேவா? நமக்கு அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் தான். நம்ம டக்குன்னு எக்ஸாம் எழுத போறோம், ரிசல்ட் வந்து உடனே வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி டிஎன்பிஎஸ்சி வந்து ஃபர்தரா ஸ்டெப்ஸ் வந்து சீக்கிரம் எடுத்துட்டு இருக்காங்க, டக்கு டக்குன்னு ப்ராசஸ் பண்றாங்க. அதுவும் நமக்கு ஒரு பெரிய பெனிஃபிட் தான். ஏன்னா ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா அதோட ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து டிஃபிகல்ட்டா இருந்திருக்கும்.
ஓகேங்களா? ஏன்னா எக்ஸாம் எப்போ நான் ஆனுவல் பிளானர் படி எக்ஸாம் எப்பவுமே போட மாட்டாங்க. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதம், 8 மாதம், ஒரு வருஷம் வரையிலாம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ ஃபர்தராக சீக்கிரம் வந்து ப்ராசஸ் பண்ணுறாங்கும் போது என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு நல்ல ஒரு மெத்தட் தான். ஓகேங்களா? ஸோ முன்னாடி ரிசல்ட் வந்தது பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஓகே, என்னங்க சார் நெகட்டிவ் பாயிண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் வந்து இப்போ 2 மந்த்லேயே வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்களே, 2 மாசத்துல வந்து எக்ஸாம் இப்போ வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. இந்த 2 மாசத்துல கண்டக்ட் பண்ணும்போது 2 மாசம் நம்மளால படிக்க முடியுமா? ஸோ மெயின் எக்ஸாம் படிக்கிறவங்களுக்கு ஒன்னே நான் சொல்லிக்கிறேன், என்னன்னு கேட்டிங்கன்னா 2 மாசத்துல படிக்க முடியுமா அப்படின்னா 2 மாசங்கிறது நல்லாவே தெரிஞ்சுங்க. 2 மாசங்கிறது உங்களுக்கு மட்டும் கிடையாது, மோரோவர் பாஸ் பண்ண எல்லாருக்குமே 2 மாசம் தான், எல்லாருக்கும் 2 மாசம் தான். அப்ப என்ன, 2 மாசத்துல யாரு 2 மாசத்துல என்னென்ன இன்ஃபர்மேஷன் நீங்க கத்துக்கிறீங்க, என்னென்னலாம் நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க, அதை வச்சு எக்ஸாம் எழுதிட்டு வர போறீங்க, அவ்வளவுதான். ஓகேங்களா சார்? 2 மாசம், ஏன்னா உங்களுக்கு மட்டும் 2 மாசம் கொடுத்து மத்தவங்களுக்கு 6 மாசமா கொடுக்க போறாங்க கிடையாது இல்ல, எல்லாருக்கும் 2 மாசம் தான். நீங்க என்ன ஸ்டேஜ்ல நீங்க என்ன புரிதல் இல்லாம இப்ப இருக்கீங்களோ அதே புரிதல் இல்லாம தான் பாஸ் பண்ணவங்க எல்லாருமே இருப்பாங்க. என்ன ஃபெயில் ஆனவங்க ஃபெயில் ஆயிட்டுன்னு வருத்தப்படுவாங்க தவிர பாஸ் பண்ணவங்க வெளியில சொல்லிக்க முடியாம வருத்தப்பட்டு இருப்பீங்க. ஐயோ என்ன பண்ண, அவங்களுக்கு தான் நடுக்க அதிகமாக வச்சிருக்கு, பாஸ் பண்ணிட்டோமே அடுத்து என்ன பண்ண போறோம், ஏது பண்ண போறோம், எதுவுமே என்ன படிக்குது ஏது படிக்குதுன்னே தெரியாது அப்படிங்கிற குழப்பம் உங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். ஓகேவா? ஆனா இந்த 2 மாசத்துல என்ன நம்ம படிக்க போறோம், எதெல்லாம் நம்ம தெரிஞ்சு எவ்வளவுதான் நம்மளால எவ்வளவு படிக்க முடியும் அந்த இதை படிச்சு நீங்க என்ன பண்ண போறீங்க, எக்ஸாம் எழுத போறீங்க. ஓகேவா? இதுல வந்து நான் நேத்து ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், நீங்க அதை கேட்டிருப்பீங்க. இந்த டிஎன்பிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் நமக்கு மார்க் முக்கியம் கிடையாது. ஏன்னா 300 மார்க் மெயின் எக்ஸாம் வைக்க போறாங்கன்னா 300க்கு 300 வாங்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்க 120 எடுத்தாலும் அந்த ரேங்க் 100 ரேங்க்ல வந்துட்டாலே போதும்ல. இப்ப ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்ப 2 மந்த்ல வந்து எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பா எக்ஸாம் கொஞ்சம் ஓரளவு கஷ்டமா தான் இருக்கும். ஸோ எழுதுறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு 100% சாட்டிஸ்ஃபை எழுத முடியாது. அதனால என்ன, எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஒரே மாதிரி எழுத போறீங்க. அப்படிங்கும் போது கட் ஆஃப் கண்டிப்பா குறையும். ஒரு லாஸ்ட் டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா 158 நம்ம கொஸ்டின் தான் வந்து பார்த்தீங்கன்னா மார்க் தான் ஃபர்ஸ்ட் ரேங்கே வந்துச்சு. இந்த டைம் என்ன ஆகும், அதே மார்க் வந்து இன்னும் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கும். 130 தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் அப்படிங்கிற மாதிரி வர ஆரம்பிக்கும். ஸோ மார்க்குங்கிறது நமக்கு இந்த பத்திர முக்கியம் கிடையாது, ரேங்க் தான் முக்கியம். ஸோ 2 மந்த் எல்லாத்துக்குமே 2 மந்த் தான். என்ன கேட்டால் இப்போ 1 மந்த்ல தான், இப்போ 1 மந்த்லேயே எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், 1 மந்த்ல எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், என்ன எல்லாத்துக்கும் 1 மந்த் தானே. 1 மந்த்ல நீ என்ன படிக்கிற, நான் என்ன படிக்கிறேன், ஒரு 5 பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 10 பேர் இருக்கீங்க. அந்த 1 மந்த் தான் டைம் வந்து 1 மந்த் நீ என்ன படிக்கிற, நான் என்ன படிக்கிறேன், நான் சயின்ஸ் இதை படிச்சுக்கிறேன், சோசியல் இதை படிச்சுக்கிறேன், நான் இதை பத்தி தெரிஞ்சுக்கிறேன், நான் இவ்வளவு திட்டங்கள்லாம் படிச்சுக்கிறேன், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இந்த 1 மந்த்ல யாரு எவ்வளவு விஷயங்கள் தெரிஞ்சிருக்கீங்க அதை வச்சு நீங்க எக்ஸாம் எழுதிட்டு வாங்க, அழகா பாஸ் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ சார் ரிட்டன் ப்ராக்டிஸ் இல்லையாங்க சார், நான் வந்து ஒரு வருஷத்துல ரிட்டன் ப்ராக்டிஸ் பண்ணணும், அதெல்லாம் இந்த ப்ராக்டிஸ் இருந்தா பாஸ் முடியும், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ரிட்டன் ப்ராக்டிஸ்னா என்னது, நீங்க எல்லா எக்ஸாமுக்குமே நோட்டு பேனா கையில் எதுவுமே இல்லாம தான் படிச்சுட்டு இருக்கீங்களா? ப்ரிலிம்ஸ் எக்ஸாமுக்கே நீங்க நோட்ஸ் எடுத்தா படிச்சீங்க, எதுனாலும் நோட்டு பேனா நீங்க யூஸ் பண்ணிருப்பீங்க. ஸ்கூல்ல நம்ம அந்த டிஸ்கிரிப்ஷன் பேப்பர் நம்ம எழுதிட்டு தான் பாஸ் பண்ணிருக்கோம் எல்லாருமே. இந்த இடத்துல வந்து கம்பு சுத்துற வேலை ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா சீனியர்ஸ் வந்து பயன்படுத்தி விட்டாங்க எல்லாருமே, ஐயோ டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப கஷ்டமா இருக்கும் அப்படி இப்படி, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க ரிட்டன் பிராக்டிஸே இல்லைன்னா கூட நீங்க ஃபுல்லா படிச்சிருந்தீங்க, ஓரளவுக்கு முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்க போய் ஆட்டோமேட்டிக்காக உட்காந்து கூட என்ன பண்ணலாம், நீங்க பெஸ்ட்டாக எக்ஸாம் பண்ணிட்டு வரலாம். ஏன்னா 300க்கு 300க்கு நமக்கு ஆன்சர் அங்கே யாருக்குமே தெரியாது. ஓகேவா? நமக்கு அங்க ஒரு 120 மார்க் தெரிஞ்ச கொஸ்டின் வந்தாலே பெருசு. அப்ப அந்த 120 கொஸ்டினுக்கு நம்ம தெளிவா அட்டன் பண்ணிட்டு மீதி எல்லாமே அதை இன்ஃபர்மேஷன் ஓரியன்டா நம்ம என்ன தெரிஞ்சிருக்கோமோ அதை பத்தி நம்ம எழுதிட்டு வந்தாலே முடிஞ்சு போச்சு. அதை பத்தின இன்ஃபர்மேஷன் ஒரு 10 மார்க்ல கேட்கறாங்க, நம்ம 2 கொஸ்டின் ஒரு 2 பாயிண்ட் 3 பாயிண்டா தெரியுதா? ஓகே, அப்ப என்ன பண்ணோம், 2-3 பாயிண்ட்டுக்கு மட்டும் நம்ம என்ன பண்ணோம், அதை வச்சு நம்ம பிரீஃபா என்ன பண்ணணும், நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண எக்ஸாம் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்துடணும். ஓகேவா? ஸோ இதுதான் பேசிக்கா. என்ன 2 மாசமா அதுல என்ன பண்ண போறோம், பெஸ்ட்டா கொடுத்துட்டு வரலாம் இல்லையா, நம்ம அடுத்த எக்ஸாம் எல்லாம் இருக்கு, நான் இன்டர்வியூ இருக்கு, எல்லாமே நம்ம ஸோ 2019 வர எல்லா எக்ஸாமுக்குமே உங்களுக்கான எக்ஸாம் தான். ஓகேவா? நீங்க அதுக்கு ப்ரிப்பேர் ஆயிட்டீங்க அப்படின்னா எந்த எக்ஸாம்னாலும் நீங்க வந்து விட மாட்டீங்க. ஓகேங்களா? ஸோ மெயின் எக்ஸாம் 2 மாசமா ஓகே என்ன ஆகுதுன்னு பார்த்தலாமே, என்னதான் ஆகுதுன்னு பார்த்தலாமே, 2 மாசம் நம்ம பெஸ்ட்டை கொடுத்துட்டு வரலாமே அப்படிங்கிறத மட்டும் நினைங்க. கண்டிப்பா சொல்றேன், அந்த 2 மாசத்துல நீங்க என்ன எஃபர்ட் போடுறீங்களோ அதோட ரிசல்ட் கண்டிப்பா பாசிட்டிவ் வர வாய்ப்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ யாரும் எதுக்காக வருத்தப்படாதீங்க, எல்லாரும் சேம் கிரேட் தான், சேம் எஃபர்ட்ல தான் இருக்கீங்க. எல்லாருமே என்ன பண்றது எது பண்றது தெரியாத பொசிஷன் தான் இருக்கீங்க. இந்த இடத்துல நீங்க தெளிவா முடிவு எடுக்கணும். நீ யார் சீக்கிரம் வந்து படிக்க டக்குன்னு ஸ்டார்ட் பண்றாங்க, யார் வந்து லேட்டா ஸ்டார்ட் பண்றாங்க, இதை பொறுத்து தான். ஸோ நாட்களை வேஸ்ட் பண்ணாதீங்க. ரிசல்ட் வந்தது வந்தது தான். ஸோ மனம் சொல்றதை இப்போ நீங்க கேட்டுக்காதீங்க, நீங்க சொல்றதா மனம் கேட்கணும் அப்படிங்கிறத நான் ஆல்ரெடி வீடியோ சொல்லியிருந்தேன். இன்னைக்கு நீங்க டிசைட் பண்ணீங்க, மனம் சொல்றதை நீங்க கேட்க போறீங்களா, நீங்க சொல்றத மனசு கேட்க போதா அப்படிங்கிறது இன்னைக்குள்ள முடிவு பண்ணிடுங்க. நாளைக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ 2019 எப்படி நம்ம படிச்சுதான் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டோம், அது வேலைக்கு போய் தான் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டோம். கண்டிப்பா நம்ம பாஸ் பண்ணுவோம், எல்லாரும் வேலைக்கு போவோம். ஓகேங்களா? எல்லாமே ஒரு பாசிட்டிவா நினைங்க. இப்போ ரிசல்ட் வந்து ஒரு பாசிட்டிவா நினைச்சிங்க, கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவான ரிசல்ட் கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் நான் சொல்ல வந்தது. பாஸ் பண்ணவங்க வந்து வருத்தமே பட தேவையில்ல. இந்த 2 மாசத்துல என்ன உங்களால் படிக்க முடியுமோ படிச்சு நீங்க பெஸ்ட்டாக கொடுங்க. அதே மாதிரி ஃபெயில் ஆனவங்க அதை வச்சு வருத்தமே பட தேவையில்ல. அடுத்து ஃபர்தர் என்ன எக்ஸாம் நீங்க ஃபாலோ பண்ணுமோ நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? இதுதான் நான் சொல்ல வந்தது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்க கேட்கலாம். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன் நான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ இப்போ அதே மாதிரி இந்த கட் ஆஃப் பற்றி தயவு செஞ்சு யாருமே கேட்காதீங்க. கட் ஆஃப் பற்றி யாருக்குமே இது வரைக்கும் தெரியாது. ஓகேங்களா? கட் ஆஃப் பற்றி யாருமே எதுவுமே போடாதீங்க. ஃபர்தராக அடுத்த ப்ராசஸ் என்ன பண்ண போறோங்கிறத டவுட் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். கட் ஆஃப் பற்றி இதை பற்றி எனக்கு கட் ஆஃப் பற்றி தெரியாது அப்படின்னு நினைச்சிங்க. ஓகேங்களா? கட் ஆஃப் பற்றி யாரும் எதுவும் கேட்க வேணாம். மார்க் பார்க்க முடியாது. மார்க் வந்து எப்பவுமே ப்ரிலிம்ஸ் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் ஸ்கிரீனிங் லெவல் எக்ஸாமுக்கு மார்க் போட மாட்டாங்க. குரூப் டி எக்ஸாம் சீக்கிரம் போட்டுருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஏன்னா நமக்கு ஒன்றும் இல்லை, நமக்கு ஜனவரி மாதம் தெரிஞ்சிடும், ஆனுவல் பிளானர் போடும்போதே தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதனால நம்ம ஈஸியாக வந்து அதில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நிறைய கமெண்ட் வருது, என் கண்ணில் என்ன போடுதோ அதுக்கு மட்டும் நான் ரிப்ளை பண்ணுறேன்.
Okay okay, group 2A batch நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகே, இந்த மாத கடைசியில் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ பேட்ச் பற்றி நம்ம அப்புறம் தனியாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் எக்ஸாம் சம்மந்தமாக ஏதாவது என்ன கேட்கலாம். மெயின் எக்ஸாம், ஓகே, மெயின் எக்ஸாமுக்கு எப்படி அப்ளை பண்ணுங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் அதுக்கு ஃபீஸ் பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நான் எப்படி நான் சொல்கிறேன், சரிங்களா? நான் தனி வீடியோவே நான் கொடுக்குறேன். மெயின் எக்ஸாமுக்கு டிப்ஸ் தனியாகவே நான் ஒரு லைவ் வீடியோ வரேன் கண்டிப்பாக, சரிங்களா? மெயின் எக்ஸாமுக்கு இந்த 2 மந்த் எப்படி நீங்கள் கோத்ரூ பண்ணுங்கிறத நான் நாளைக்கே ஒரு லைவ் வீடியோ வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன் கண்டிப்பாக. அதேமாதிரி குரூப் 2 நான் இன்டர்வியூ எக்ஸாமுக்கு, குரூப் 2 நான் இன்டர்வியூ எக்ஸாமுக்கு சிலபஸ் டாபிக்கு ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது, எது எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத நாளைக்கு நான் ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஓகேங்களா? ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அதை எடுத்து நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப்ல கன்வெர்ட் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். குரூப் 2 நான் இன்டர்வியூ எக்ஸாமுக்கு என்னென்ன பாடம் ஸ்கூல் புக்கில் இருக்குது, எதெல்லாம் படிக்கணும், எதெல்லாம் படிக்கக்கூடாது அப்படிங்கிறத அந்த வீடியோ நான் கிளியராக சொல்லியிருப்பேன். அது நான் பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி உங்களுக்கு நான் அனுப்பிடுறேன். 6th to 10th science என்னென்னலாம் படிக்கணும், சோசியல் என்னென்னலாம் படிக்கணும், எதெல்லாம் படிக்கக்கூடாது, 11th 12th என்னெல்லாம் படிக்கணும் அது அப்படிங்கிறதையும் ப்ளஸ் அதோட சிலபஸ் எல்லாமே சேர்ந்து நாளைக்கு உங்களுக்கு ஒரு வீடியோவாக கொடுத்துட்றேன், சரிங்களா? அதில் உங்களுக்கு பெரிய கிளாரிட்டி தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? மெயின் எக்ஸாமுக்கு 2018 நடந்த முக்கிய நடப்பு நிகழ்வுகள் எல்லாமே நீங்கள் படிச்சாகணும். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம் சம்மந்தமாக, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி சம்மந்தமாக, அதே மாதிரி sports current affairs, world current அஃபேர்ஸ்ல அப்படியே விட்டுருங்க, ஓகேங்களா? அரசியல் அமைப்பு சார்ந்தது, அதே மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் என்னென்ன கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கோ அதை மட்டும் நீங்கள் கோத்ரூ பண்ணால் போதும், ஓகேங்களா? ஸோ ஒரு வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு பார்க்காதீங்க. அதில் நமக்கு முக்கியமான என்னென்ன இஷ்யூ நடந்துச்சு, ஏதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் ஏதாவது நடந்துச்சா, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் எக்கனாமிக் இஷ்யூ ஏதாவது நடந்துச்சா, அதை மட்டும் நீங்கள் டீட்டெயில் கலெக்ட் பண்ணி போட்டால் போதும். அதே மாதிரி முக்கியமான சட்டங்கள் ஏதாவது இது பண்ணாங்களா, ஏதாவது வந்து பில் ஏதாவது பாஸ் ஆயிருக்கா, திருத்த மசோதா ஏதாவது கொண்டு வந்திருக்காங்களா, அதை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் முடிஞ்சு போச்சு, சரிங்களா? நியூ புக்கு புது புக் ரெண்டுமே படிச்சுதான் ஆகணும். டுடே லைவ் கிளாஸா? டுடே லைவ் கிளாஸ் நான் முன்னாடி நான் 8 மணிக்கே இன்ஃபார்ம் பண்ணியிருந்தேன், ஓகேங்களா? ஸோ அது வந்து தேர்ஸ்டே வந்து போஸ்ட்போன் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அதே மாதிரி அடுத்த நெக்ஸ்ட் ஸ்கெடியூலுக்குண்டான சிலபஸ் நான் உங்களுக்கு இன்றைக்கி நைட்டே நான் போஸ்ட் பண்ணிடுறேன், ஓகேங்களா? மேக்ஸிமம் ஒரு 1 o'clock வந்துடும் உங்களுக்கு. நான் ப்ரீவியஸாக வீடியோ கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். ஒரு 8 மணிக்கு வீடியோ கொடுத்துருப்பேன். ஜாகிரபி சிலபஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 10th geography 7th, ஓகேவா? இந்த 2 ஜாகிரபி நீங்கள் தரவாக படிக்கணும். 6th அந்த 2 லெசன், ஓகேவா? பேரண்டம் அந்த டாபிக் நல்லா படிச்சுங்க. குரூப் டே கிளாஸா? குரூப் டே கிளாஸ் வந்து நான் ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மெயின் எக்ஸாமோட கோச்சிங் வந்து நான் அகைன் நான் யூடியூப்ல நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டட் நான் வந்து வீடியோஸ் நான் கொடுக்குறேன். நியூ புக் எப்படி படிக்க? நியூ புக் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது ஜிகே டாபிக் என்னென்ன நியூ புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிகேல என்னென்ன பாடம்லாம் படிக்கணும் அப்படிங்கிறத நான் ஒரு வீடியோவில் கொடுக்குறேன். அந்த பாடம் மட்டும் நீங்கள் கோத்ரூ பண்ணால் போதும், ஓகேங்களா? ஜிகே பொறுத்த வரைக்கும் சொல்கிறேன்.
ஸோ பேட்ச் சம்மந்தமாக நான் தனியாக ஒரு வீடியோ கொடுக்குறேன். ஒன்றும் 25 டிசம்பர் 25 நான் வீடியோ கொடுப்பேன் பேட்ச் சம்மந்தமாக. நீங்கள் அப்போ நீங்கள் எந்த டவுட்னா நீங்கள் கேட்டுக்கலாம். இப்போ நீங்கள் எக்ஸாம் சம்மந்தமாக ஏதாவது என்ன கேட்கறதுன்னா கேட்டுக்கலாம். மெயின்ஸ் எந்த பேனா, எந்த பேனாலாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கு கம்ஃபர்டபுளான என்ன பேனாவோ, நீங்கள் ஸ்டார்டிங்கில் என்ன பேனா யூஸ் பண்ணுறீங்களோ கடைசி வரைக்கும் அதே பேனா யூஸ் பண்ணுங்க. அந்த பேனா வந்து எக்ஸாம் அப்போ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது 10 ரூபா பேனா இருந்தாலும் சரி, 5 ரூபா பேனா, சாதாரண பேனா, 2 ரூபா பேனா இருந்தாலும் சரி, உங்கள் கம்ஃபர்டபுள் ஸ்டார்டிங் என்ன இருக்கோ அதை கடைசி வரைக்கும் அதே பேனா எழுதுங்க. அந்த பேனாவை எக்ஸாமுக்கு யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மெயின்ஸ் நினச்சி பயப்படாதீங்க. உங்கள் பெஸ்ட்டை நீ கொடுங்க. இந்த 2 மாதம் எல்லாத்துக்கும் அதே பயம் தான் இருக்கும். இந்த 2 மாதம் என்ன படிக்கிறீங்களோ அதை அவுட்புட் கொடுங்க, போதும். புது புக்கு ஓல்டு புக் ரெண்டுமே படிச்சு தான் ஆகணும். இதே கொஸ்டின்ஸ் 1000 தடவை கேட்டாச்சு, நான் 1000 தடவை பதில் சொல்லிட்டேன். புது புக்கு ஓல்டு புக் ரெண்டுமே படிச்சு தான் ஆகணும். ஏன்னா இதனால போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம குரூப் 2 நான் இன்டர்வியூல சொல்லிடவே கூடாது. அதுக்காக தான். ஸோ நான் மெயின் எக்ஸாம் எப்படி படிக்கணுங்கிற டிப்ஸ் நான் யூடியூப்ல கொடுப்பேன், கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். குரூப் 1 கோச்சிங் இந்த வருஷம் நான் எடுக்கல, அடுத்த வருஷம் தான் எடுக்க போகிறேன். ஏன்னா இப்போ நான் குரூப் 2 இது எடுத்திருக்கனால நான் அதை எடுக்க முடியல என்னால். அடுத்த வருஷம் தான் குரூப் 1 கொடுக்க போகிறேன் நான். ஸோ இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நீங்கள் இது அப்படின்னு ஃபெயில் ஆகலாம் கிடையாது. எல்லாருமே வந்து அந்த கான்ஃபிடன்ட் இருக்கனால தான் அடுத்த எக்ஸாமே நீங்கள் படிக்கிறீங்க, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் இதுக்கப்புறம் எப்படி மைண்டை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். ஓகேவா? மனசை விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைச்ச வாய்ப்பை விட்டுட்டீங்க தான் நினைப்பேன் நான், ஓகேங்களா? ஸோ மைண்டை விடாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அடுத்தது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், சரிங்களா? Group 2 Group 2A final students apply பண்ண முடியுமா? ஜோக்கர் அந்த ஸ்டூடெண்ட் எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அது லாஸ்ட் நோட்டிஃபிகேஷன் பார்த்துட்டு நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன். என் நம்பர் உங்களுக்கு தெரியும்ல, அந்த நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன் பார்த்துட்டு. ஓகே, அது நான் செப்பரேட்டாக நான் அந்த வீடியோ போடுறேன்னு நான் சொல்லியிருந்தேன்ல, புதுசாக படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு நான் செப்பரேட்டாக வீடியோ போடுறேன், ஓகேங்களா? ஸோ யாருமே வந்து இந்த இடத்துல யாருக்கு யாரும் வந்து இலட்சம் கிடையாது, ஓகேங்களா? உங்கள் சுச்சுவேஷனால இதை விட்டுட்டீங்க, அவ்வளோதான். அடுத்ததை நம்ம அதை வந்து நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கணும், ஓகேங்களா? அதை நம்ம மறுபடியும் அதே தப்பை நம்ம பண்ணோம்னா அது நம்ம மேலே தப்பு தான். இதுக்கப்புறம் நம்ம உஷாராக இருந்துக்கணும், ஓகேங்களா? நம்பருங்களா? 7975 7975 842871 7975 842871.
ஓகே, குரூப் 4 கண்டிப்பாக அடுத்த வருஷம் கடைசியாக தான் வரும். ஆனால் குரூப் 4 வந்து அடுத்த வருஷம் கடைசியாக தான் வரும். மெஷர்மெண்ட் டாபிக் நான் போடுறேன். நீங்கள் 10 கமெண்ட் பண்ணாலும் இந்த மெஷர்மெண்ட் டாபிக் நான் போடுறேன்னு தான் சொல்லுவேன் நான். சரிங்களா? டெட் எப்போன்னு தெரில. டெட் எக்ஸாம் பற்றி டீட்டெயில் எனக்கு சத்தியமாக தெரில. ஏன்னா அது என்ன இதில் பண்ணுறாங்கன்னு தெரியல. குரூப் 2 வேணால் நான் கன்ஃபார்மாக சொல்லுவேன். குரூப் 2 நான் இன்டர்வியூ வேணாம். அதே மாதிரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம ஆனுவல் பிளானரில் வந்துடும். ஓகேங்களா? ஆனுவல் பிளானர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜனவரி மாதத்துலேயே வந்துடும். இந்த வருஷத்தில் என்னென்ன எக்ஸாம் வரப்போகுதுன்ட்டு. ஓகேவா? ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆனுவல் பிளானர் வந்து நம்ம எப்படி எதிர்பார்த்துட்டு இருப்போம்னா ஒவ்வொன்றிலையும் 2000 வேகன்சி 10,000 வேகன்சி எதெல்லாம் வருது நம்ம பார்ப்போம். ஆனால் நம்ம இந்த தடவை ஆனுவல் பிளானர் வந்து 50 வேகன்சினா கூட நமக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷமா இருக்கும். ஓ, இந்த எக்ஸாம்ல வரப்போகுது இந்த வருஷத்துல. அப்போ இந்த வருஷத்துல வர எல்லா எக்ஸாமும் நம்ம பெஸ்ட்டாக பண்ணிடணும். எல்லாமே டிகிரி லெவலில் தான் வரும், மேக்ஸிமம் டிகிரி லெவலில் தான் வரும். அப்போ டிகிரி லெவல்லே வரும், 10th லெவல்லே வரும். ஸோ அப்போ நம்ம டிகிரி லெவலில் இருக்கிறவங்க எல்லா எக்ஸாமும் அப்ளை பண்ணலாம். அப்போ இந்த வருஷம் வர எல்லா எக்ஸாமும் நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணிருக்கணும், நம்ம படிச்சிருக்கணும், ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? நம்ம ஃபர்ஸ்ட் படிச்சிருந்து ஓரளவு முடிச்சிருந்தோம்னா வர்ற எல்லா எக்ஸாமையும் நம்ம நல்லபடியாக பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதனால நீங்க படிக்கிறதை ஸ்டார்ட் பண்ணுங்க, அது மட்டும் தான் உங்களுக்கு கை கொடுக்கும். ஓகேங்களா? வேற எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வராது. அப்போ நீங்க எக்ஸாம் போட்டதுக்கு அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வேலைக்கு ஆகாது. சரிங்களா? நம்ம ஆனுவல் பிளானர் வந்ததுக்கு அப்புறமே ஒரு பெரிய டிஸ்கஷன் நம்ம கொடுக்க போறோம் கண்டிப்பா. ஓகே, லைவ் வீடியோல கொடுக்க போறோம். அந்த ஆனுவல் பிளானர் நமக்கு வாய்ப்புகள் எவ்வளவு வந்திருக்கு, இத்தனை நாள் நம்ம எப்படி வேஸ்ட் பண்ணோம், இதுக்கப்புறம் நம்ம எப்படி உஷாரா இருக்க போறோம் அப்படிங்கறதான். ஓகேவா? அப்ப நம்ம படிக்கிறது படிச்சு வச்சுக்கணும். படிக்கிறது எதுவுமே வேஸ்ட் ஆகுது. அதே கண்டென்ட் தான் படிக்க போறீங்க, அதே தமிழ், அதே ஜிகே, அதே கரண்ட் அஃபேர்ஸ் தான், அதே மேக்ஸ் தான். ஓகேங்களா? அப்ப நம்ம உஷாரா இருந்துக்கணும், அவ்வளவுதான். Fixed deposit, recurring deposit. Okay okay, நான் அதை டீச் பண்றேன். நான் நாளைக்கு கண்டிப்பாக குரூப் 2 நான் இன்டர்வியூக்கு என்னென்ன பாடம் வந்து ஸ்கூல் புக்கில் 6th to 10th science என்னென்ன பாடம் மட்டும் படித்தா போதும், சோசியல் என்னென்ன மட்டும் படித்தா போதும், அதே மாதிரி 11th 12th என்ன படித்தா போதும் அப்படிங்கிற டீட்டெயில் ஃபுல்லாகவே. அதே மாதிரி மேக்ஸும் அதே மாதிரி தான், 6th to 10th வரைக்கும் மேக்ஸ் என்னென்ன டாபிக் மட்டும் பார்த்தா போதும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிடிஎஃப் நான் கிரியேட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். அது நான் அகைன் நான் நாளைக்கு ஒரு இடம் நான் போடுறேன். ஓகேவா? அதில் அந்த பிடிஎஃப்குள்ளே எல்லாத்துக்கும் நான் லிங்க் நான் செட் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் கிளிக் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக அந்த வீடியோவில் உங்களுக்கு எல்லாமே தெரிஞ்சு வரும். நீங்கள் நோட் பண்ணிட்டு நீங்கள் பாட்டு படிக்க வேண்டியதான். சரிங்களா? அதே மாதிரி நான் இன்டர்வியூ உண்டான சிலபஸ் தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே நான் வந்து கிரியேட் பண்ணி நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவாக கொடுக்குறேன். ஓகேவா? அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுங்க. ஃபர்ஸ்ட் சிலபஸை பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுங்க. சரிங்களா? மேக்ஸ் ஷார்ட்கட்டில் எல்லாமே நான் சொல்லி தர மாட்டேன். ஷார்ட்கட்டே நான் மேக்ஸிமம் யூஸ் பண்ண மாட்டேன், ஸ்ட்ரைட்டாக தான் சொல்லி தருவேன்.
நாளைக்கு ஆஃப்டர்நூனுக்குள்ளே போட்டுருவேன், 2:30க்குள்ளே அந்த நான் இன்டர்வியூட சிலபஸ் நான் இது எடுத்து போட்டுறேன், சரிங்களா? ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடியோஸ் வந்து மேக்ஸிமம் வந்து நிறைய வர வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ நீங்கள் ஃபர்தராக படிக்க வேண்டியதுதான், ஓகேங்களா? நீங்கள் படிக்கிறத பொறுத்து தான், ஓகேங்களா? ஏன்னா இந்த இடத்துல வந்து அதே மாதிரி எல்லாமே எல்லாரும் சார்ந்து இருந்துடக்கூடாது, உங்களோட எஃபர்ட் இதில் இருக்கணும், ஓகேவா? நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து உங்களுக்கு பின்னாடி நீங்கள் சாயறீங்க அப்படின்னா நாங்கள் வந்து தாங்கிட்டு தான் இருக்க முடியும் தவிர எங்களால் கொண்டு போக முடியாது. அப்ப நீங்க அதுக்கு தகுந்த நீங்க உங்களோட எஃபர்ட் இருந்தாதான் நாங்க கொடுக்குற எஃபர்ட்டும் சேர்ந்து தான் நீங்க என்ன பண்ண முடியும், முன்னாடி போக முடியுமே தவிர எல்லாமே நாங்களே தள்ளி விடணும்னு யாரும் எதிர்பார்த்துடக்கூடாது. அது வந்து சாத்தியமும் கிடையாது. உங்களோட எஃபர்ட் அதுதான் வந்து எங்களை பின்னாடி தாங்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்பா இருக்கும், ஓகேங்களா? உங்களோட எஃபர்ட் அதுல இருந்தா மட்டும்தான் நீங்க அந்த எக்ஸாம்ல பாஸ் பண்ண முடியும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு என்ன சொல்றது, ஒரு கைடன்ஸ் இருக்கும். அந்த கைடன்ஸ் கண்டிப்பா இருக்கும். அப்ப நீங்களும் அதுல என்ன பண்ணிக்கணும், கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிக்கணும், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நான் சொல்ல வந்த விஷயத்தை சொல்லிட்டேன். ஸோ இது half an hour live video தான், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு குரூப் 2 நான் இன்டர்வியூக்கு உண்டான சிலபஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சுட்றேன். ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோஆபரேட்டிவ் எக்ஸாம் இருக்குது, அறநிலையத்துறை எக்ஸாம் இருக்குது. ஸோ அந்த ரெண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணுங்க. அந்த ரெண்டு எக்ஸாமும் அப்ளை பண்ணவங்க அதில் உங்கள் பெஸ்ட்டை நீங்கள் கொடுங்க, ஓகேங்களா? அந்த எக்ஸாம் வந்து ஒரு மாதிரி எக்ஸாமை கூட வச்சுக்கோங்க. அதில் உங்களால் எவ்வளோ பெஸ்ட்டாக கொடுமோ கொடுங்க. அதுலேருந்து நீங்கள் என்ன ப்ளஸ் மைனஸ் எதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறீங்களோ அதை வச்சு அழகாக நான் இன்டர்வியூக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்க, சூப்பராக அடிச்சிடலாம், ஓகேங்களா? ஓகே, நான் இந்த வீடியோட கட் பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ ஃபர்தராக வந்து அடுத்தடுத்து நான் என்ன ஒரு அங்கே இது டிப்ஸ் கொடுக்குறேனோ அது வந்து நான் உங்களுக்கு வீடியோவை நான் கொடுக்குறேன், சரிங்களா? டெய்லி 8 ஹவர்ஸ் படிக்கிறதுல முக்கியம் இல்லை பிரதர், சாரி சிஸ்டர், டெய்லி 8 ஹவர்ஸ் படிக்கிறதுல முக்கியம் கிடையாது, ஓகேங்களா? நீ ஃபோக்கஸ்டாக எத்தனை மாதம் எத்தனை ஹவர்ஸ் படிக்கிறீங்க தான் முக்கியம். 8 ஹவர்ஸ் எல்லாரும் புக் எடுத்து ஓப்பன் பண்ணி வச்சு படிப்போம். அதில் நீங்கள் வந்து தெளிவாக எப்படி படிக்கிறீங்க, நீங்கள் படிக்கிற விதம்னு ஒன்று இருக்குல்ல, அந்த மாதிரி படிக்கணும். 8 ஹவர்ஸ் படிக்கிறது முக்கியம் இல்லை. 3 மணி நேரம் படித்தாலும் தெளிவாக அதை மைண்டு இன்ட்ரெஸ்டோட உட்காந்து படிச்சீங்கன்னா அது 3 மணி நேரம் கேட்டால் ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் இப்போ இருந்து நீங்கள் படிச்சீங்கன்னா ஒரு நாளைக்கு 3 மணி நேரம் நீங்கள் படிச்சீங்கனாலே கண்டிப்பாக குரூப் 2 நான் இன்டர்வியூவில் நீங்கள் 100 ரேங்க்குள்ளே வந்துடலாம். ரொம்பலாம் கிடையாது. இப்போ இருந்து 3 மணி நேரம் படித்தா போதும். டெய்லி 3 மணி நேரம் படித்தாலே போதும், 100 ரேங்க் ஈஸியாக வாங்கலாம். ஆனால் அந்த 3 மணி நேரம் நம்ம என்ன பண்ணணும், ஃபோக்கஸ்டாக படிக்கணும். அதான் ரொம்ப முக்கியம். புக் ஓப்பன் பண்ணோம், நம்ம 10 மணி நேரமாக படித்தேன், சாயங்காலம் வந்து கேட்டோம்னா என்ன படிச்சுனே இன்னைக்கு தெரியல அப்படின்னு சொல்றதுல பிரோஜனமே கிடையாது, ஓகேங்களா? கால் பண்ண எடுக்க மாட்டீங்க. இன்னைக்கு எவ்வளோ கால் வந்துச்சு தெரியுங்களா? என்னால் எடுக்க முடியல, ஓகேங்களா? நான் கால் எடுத்திருந்தா என்னால் வேறு வேறு ஒர்க்கு நான் பண்ணிட்டு முடியாது. கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறப்ப மட்டும் தான் என்னால் கால் எடுக்க முடியும். ஏன்னா வீடியோஸ் எடுக்கிறப்ப எனக்கு ஃபோன் வந்து கால் வந்துச்சுன்னா வந்து இது கட் ஆகிடும், வீடியோ கட் ஆகிடும். அதுக்காகவே நான் வந்து எடுக்க மாட்டேன் நான்.
ஏதாவதுனா நீங்கள் வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுங்க, ஓகேங்களா? நான் ஃப்ரீயாக இருக்கிறப்ப பார்த்து நான் ரிப்ளை பண்ணுவேன், இல்லை ஆடியோவாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன் நான், ஓகேவா? மேக்ஸிமம் ஆடியோவாக தான் நான் ரிப்ளை பண்ணிட்டு இருக்கேன். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் ஏதாவதுன்னா நீங்கள் வந்து ஆடியோவில் அனுப்பலாம், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடியோட நான் கட் பண்ணுறேன். அகைன் நான் அடுத்தடுத்து நான் ஒரு வீடியோ நான் உங்களுக்கு வந்து நான் கைடன்ஸ் நான் தரேன், ஓகேங்களா? அதேமாதிரி அடுத்த டெஸ்ட் என்ன, அடுத்த போர்ஷன் என்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்து நான் வீடியோவில் நான் கொடுக்குறேன், ஓகேங்களா? அதான் நான் ஒரு 2 வீடியோஸ் முன்னாடி நான் ஒரு 8 மணிக்கு வீடியோஸ் போட்டிருப்பேன் பாருங்க. அடுத்து நான் வந்து தேர்ஸ்டே வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணலான்னு இருக்கேன். அடுத்து ஸ்கெடியூல் 6க்கு உண்டான போஸ்ட் நான் இன்னைக்கு நைட்டே நான் போஸ்ட் பண்ணிவிடுவேன், ஓகேங்களா? ஸோ எல்லாரும் நல்லா பாசிட்டிவோட இருங்க, எந்த ஒரு நெகட்டிவ் உண்டா இருக்காதீங்க. யார் யார்ட்டையும் மறுபடியும் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து ஸ்டூடெண்ட்டை கேட்டிருக்க ஒரே ஒரு என்னன்னா, யாரு யாருக்கிட்டையும் போய் அகைன் சரி என்ன கட் ஆஃப் என்ன ஏதுன்னு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணாதீங்க. ரிசல்ட் வந்தது வந்தது தான், இது யாராலையும் மறுபடியும் மாற்ற முடியாது. என்ன நினைச்சாலும் யாராலும் மாற்ற முடியாது. நீங்க தெரிஞ்சுக்கிறதுனால பிரயோஜனமும் கிடையாது. அடுத்த எக்ஸாம்ல நம்ம இந்த கட் ஆஃப்ங்கிறத பத்தி யார்ட்டையும் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி நம்ம மார்க் எடுத்துடணும் அப்படிங்கிறதுல மட்டும் தெளிவா இருங்க. இப்போ யாருக்கிட்டையும் கேட்கறதுனால பிரயோஜனம் கிடையாது. அடுத்து டக்குன்னு யார் படிக்க ஸ்டார்ட் பண்றாங்களோ அவங்க புத்திசாலித்தனமா பாஸ் பண்ணுவாங்க, அவ்வளவுதான், ஓகேங்களா? நாட்களை வேஸ்ட் பண்ணிக்க வேணா, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? So good night, thank you, thank you friends, thank you.